Ulagaalumsai YouTube channel நேயர்களுக்கு நமஸ்காரம். உங்க எல்லோருக்கும் ஓம் சாய்ராம். சென்ற வாரம் எபிசோட்ல ஆத்மாராம் தர்கட் பாபா பத்தி என்ன சொல்லியிருந்தாரு, அவர் என்ன காட்சி பார்த்தாரு அப்படிங்கிறத பத்தி நம்ம விரிவா எல்லாம் பார்த்தோம். ஒரு பெண் பக்தைக்காக பாபா எந்த அளவுக்கு வந்து வலியும் வேதனையும் அனுபவிச்சு அந்த பெண்ணை வந்து பிரசவ வலியிலேருந்து காப்பாத்தி அவளுக்கு அவளுக்கு வந்து நல்லபடியா ஒரு பிரசவம், சுலபமான ஒரு சுகமான பிரசவம் வர்ற மாதிரி பாபா வந்து அவளுக்கு பிளெஸிங் கொடுத்தாரு அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். இந்த வாரம் மற்ற ஒரு லீலை நமக்காக வந்து ஆத்மாராம் தர்கட் வந்து சாய் லீலா பத்திரிகையில எழுதியிருந்தார். அதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்த்துக்க போறோம். அவர் எழுதின அந்த காலகட்டம் ஆய் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாவது வருஷம். நாம யாருமே வந்து அந்த சமயத்துல ஷிரடியில இருந்திருப்போமா இல்ல இருந்திருக்க மாட்டோமாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு பாபா பத்தி இந்த லீலை கேட்க கேட்க ஷிரடியில் இருந்து இந்த லீலையை பார்க்கும் பார்க்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு மனசுக்குள்ள ஒரு பாவனை பண்ணணும். அந்த மாதிரி பாவித்து ஆனந்த வந்து ஆனந்தம் வந்து அப்படியே நம்ம மனசுக்குள்ள அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது நான் உங்க எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அனுபவிக்கணும். கண்களால பார்க்க முடியாதது காதால கேட்டு அந்த ஒரு ரசனை நமக்கு வந்தாதான் எல்லாமே உள்வாங்கி உண்மையா நடக்கிறத வந்து நம்மளால அனுபவிக்க முடியும். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பாபா வந்து சாவடியில தூங்குவாரு, மற்றொரு நாள் வந்து துவாரகா மாய்க்கு வருவார். அந்த மாதிரி சாவடியிலிருந்து அடுத்த நாள் காலையில துவாரகா மாய்க்கு வந்த பாபாவை பார்த்து ஆஹ் எல்லோரும் வந்து வருத்தப்பட்டாங்க. ஏன்னா பாபா வந்து ரொம்ப சோர்ந்து ரொம்ப சக்தியே இல்லாத ஒரு நிலையில இருந்தாரு. ஆஹ் அவரை பார்க்கறதுக்கே ரொம்ப பரிதாபமா இருந்தது. ஆனா அப்படி இருந்தும் நான் துவாரகா மாயில வந்து அவரை பார்க்கறதுக்கான பக்தர்கள் கூட்டம் வந்து நெரும்பு அப்படியே நான் வழி வழிஞ்சுட்டு இருந்தது. பாபாவுக்கு வந்து துவாரகா மாயில அடியெடுத்து வச்ச உடனே அவரோட சோர்வு, அவர் இருந்த அந்த உடல்நிலை எல்லாமே மறந்து அவர் அவர் ரொம்ப அவசர அவசரமா போய் அவரோட காலை வேலைகள் எல்லாத்தையும் முடித்து கொண்டு அந்த பிறகு வந்து துணி முன்னாடி உட்காந்து அவர் ஒரு ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ தினமும் தியானம் பண்ணுவார். அந்த தியானம் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவர் அதுக்கப்புறம் வந்து ரொம்ப உற்சாகத்தோட பக்தர்களை வந்து சந்திக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட வந்து அங்க ஒரு கோணி பை போட்டிருக்கோம். ஆஹ் பாபாவுக்கு வந்து ஒரு நல்ல ஆசனம் எல்லாம் அமையறதுக்கு முன்னாடி இருக்கிற காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு பத்து அந்த மாதிரி சமயத்துல நடந்த விஷயங்கள் இது. அதனால எப்பவுமே பாபா ஒரு கோணி பை மேலதான் அவர் உட்கார்ந்து அதுதான் அவருக்கு ஆசனமா இருந்தது.
தியானத்தை எல்லாம் முடிச்சுட்டு அவர் வந்து பக்தர்கள் கிட்ட வந்து உக்காந்துட்டார். பக்தர்களோட உட்காந்து ஒவ்வொரு பக்தரோட கஷ்ட நஷ்டங்கள், அவரோட துயரங்கள், துன்பங்கள், அவங்க என்னெல்லாம் வந்து பாபா கிட்ட வந்து பிரார்த்தனை எடுத்துன்னு வந்திருக்காங்க, அதை எல்லாத்தையும் கேட்டுண்டு எல்லாருக்கும் எந்த விதமான பதில் கொடுத்தா அவங்க மனசு கோணாம அவங்க சந்தோஷமா இருப்பாங்களோ அந்த மாதிரி அவங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் கொடுத்து, யார் யாருக்கு உதி கொடுக்கணுமோ கொடுத்துட்டு, யாருக்கு எந்த விதமான ஒரு ஸ்லோகத்தை சொன்னாலோ இல்ல சாமி பத்தி எந்த சாமியை வண வணங்கினா அவங்களோட துயரம் தீரும் அப்படிங்கறதெல்லாம் வந்து பாபா எல்லா பரிகாரங்களும் எல்லா விதமான விஷயங்களும் பேசிட்டு அவர் பாத்தீங்கன்னாக்கா ஒரு விஷயம் மட்டும் அவர் எத்தனை செஞ்சாலும் ஒரு ஒண்ணு மட்டும் அவர் ஞாபகத்துல வச்சுப்பார். எவ்வளவு கூட்டம் வந்தாலும் அதுல பணக்கார ஏழை அப்படிங்கிற அந்த வேற்றுமை வந்து பார்க்கவே மாட்டார். அவரை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒண்ணுதான். வலிங்கிறது பொது, அது பணக்காரனுக்கும் அதே வலிதான், ஏழையா இருக்கிறவனுக்கும் வலிதான். அதனால அந்த பாகுபாடே பார்க்க மாட்டார். பிரசாதம் விநியோகம் பண்ணும் போது கூட அதே போலதான், யாருமே வந்து அந்த பிரசாதத்தை ஆஹ் மாத்தி மாத்தி கொடுக்க கூடாது, எல்லாருக்கும் ஒரே போலதான் கொடுக்கணும். பணக்காரருக்கு அதிகமாகவும் ஏழைக்கு கம்மியாகவும் அந்த மாதிரி ஒரு வேற்றுமை பார்க்க கூடாதுன்றது பாபாவோட கட்டளை. இப்போ இதுல என்ன லீலை நடந்தது அது அப்படி அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை வந்து ஸ்ரீ கோபால் ராவ் பூட்டி பாபாவுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்தது உடல்ல வந்து ஒரு நோய். நோயின்னா என்ன வந்து அவருக்கு ஒரு தீராத வயிற்று வலி, வயிற்று போக்கு இருந்துகிட்டே இருந்தது. அவரால் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாம ஆயிடுத்து. அதனால் அவர் உடல் வந்து ரொம்ப பலகீனமா போயிடுத்து. அப்போ தீக்ஷித் கிட்ட சொல்றாரு, என்கிட்ட வந்து பாபா கிட்ட எப்போ எனக்கு ஏதாவது மருந்து வாங்கின்னு வரீங்களா என்னோட இந்த நிலைமை மாறுறதுக்காக அப்படின்னு கேக்குறாரு. தீக்ஷித் வந்து கோபால்ராவ் பூட்டிக்காக பாபா வந்து பார்த்து பாபாவிடம் வந்து கேக்குறாரு, ஏதாவது உபாயம் உபாயம் சொல்லுங்க பாபா, நான் இப்ப சீக்கிரம் நல்லா ஆயிடும், கோபால்ராவ் பூட்டி நல்லா ஆகணும், அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அவரால் வந்து இந்த வயிற்று போக்க வந்து பொறுக்க முடியல அப்படின்னு. அப்ப பாபா சொல்றாரு, ஷாலாவிற்கு செல்லுங்க அப்படின்னு. ஷாலான்றது என்ன? ஒரு சமயத்துல ராதாகிருஷ்ணமாய் இருந்த வீடு, அதுக்கு பேர் ஷாலா. அங்க ஒரு பாத்திரத்துல வந்து ரொட்டி துண்டுகள் வந்து கிடைக்கும் அப்படின்னாரு பாபா. அந்த ரொட்டி துண்டுகள் கூட அந்த பாத்திரத்து மீது மூடி இருக்காது. பல நாட்களாக அது வந்து அந்த பாத்திரத்துக்குள்ளேயே அந்த ரொட்டி துண்டுகள் மூடி இல்லாம கடந்து கடந்திருக்கு. அந்த ரொட்டி துண்டுகளை வந்து கொண்டு வந்து அவ பழைய பழையவையே ஆனாலும் அவை வந்து பொடி பொடியாக செய்து அதை வந்து ஒரு பொடி மாதிரி ஆக்கி அந்த பொடியில ஒரு கஞ்சியை பண்ணி அந்த கஞ்சியை வந்து பூட்டியை குடிக்க வைங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாபா சொன்ன வார்த்தை அப்படியே ஒரு விஷயம் கூட தவறாம போய் அது பழசா புதுசா, அது வந்து பூஞ்ச காலம் பிடிச்சிருக்கா, மூடி இல்லாம இருந்தது, துண்டு துண்டா இருக்கே, ஆஹ் இந்த பழைய பொருள் சாப்பிட்டா உடம்புக்கு எது ஆகுமோ, எதுவுமே யோசிக்காம தீக்ஷித் பாபா சொன்ன மாதிரியே கொண்டு வந்து எல்லாத்தையும் கஞ்சி மாதிரி பண்ணி பூட்டிக்கு கொடுக்குறாரு. பூட்டிக்கு கொடுத்த அடுத்த க்ஷணம் வந்து அவருக்கு வந்து பூட்டியோட உடல்நிலை அப்படியே ஒரு ஆஹ் என்ன சொல்றது, மேஜிக்கலா அந்த உடல்நிலை அவருக்கு வந்து சரியாகி விடுறது. இது ஒரு படித்த டாக்டர் கிட்ட நம்ம இந்த விஷயத்த சொன்னா அது ஒரு பெரிய விஷயமாக்கிடுவாரு. அதுல இன்ஃபெக்ஷன் இருக்கு, அது பழைய ஃபுட்டு, இது சாப்பிடக்கூடாது, அப்படி இப்படின்னு வந்து நமக்கு நிறைய என்ன சொல்றது எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க. இல்லாட்டி வந்து ஒரு டாக்டருங்கிற முறையில அவர் நமக்கு நிறைய எச்சரிக்கை எல்லாம் பண்ணுவார், உங்களுக்கு இன்னுமே மேற்கொண்டு இன்னும் இன்ஃபெக்ஷன் ஜாஸ்தி ஆகும். ஆனா எதுவுமே ஆகல, எந்த விதமான ஆபத்துமே இல்லை, எல்லா ஆபத்திலேருந்தும் மீண்டு வெளியில வந்துட்டாரு. இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து இந்த அதிரடி வைத்தியம் பாபாவால மட்டும்தான் பண்ண முடியும். பக்தனோட பூர்ண அவ கவனம் வந்து பாபாவோட மனசுல இருக்கும். அதனால அவருக்கு வந்து அந்த மருத்துவத்தால பக்தனுக்கு எந்த விதமான ஒரு ஆபத்தும் வராதுங்கிறத தெரிஞ்சு தெய்வீக ஆற்றல் கொண்ட கொண்டு அந்த ஒரு மருந்தோ அந்த விதமான ஒரு செயலோ வந்து பாபா சொல்லிதான் இதெல்லாம் நடக்கிறது. இது வந்து மருந்து கிடையாது, இது வந்து தெய்வீக சக்தியோட ஆற்றல். பாபாவோட அவர் கையால் அவர் வாயால சொல்லப்பட்ட அந்த ஒரு விஷயத்துக்கான ஒரு பவர். அப்படிதான் எல்லா பக்தர்களும் குணமானாரு, பூட்டியும் குணமானாரு. இந்த மாதிரி பாபா மீது நம்ம வச்சிருக்கிற பக்தி பெருக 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 நமக்கு வரக்கூடிய சிறிய சிறிய பிரச்சனைகள் நம்ம பாபா கிட்டே ஒப்படைச்சிட்டோம்னா அதுக்கான தீர்வு பாபா மிக சுலபமாக நமக்கு கொடுப்பாரு. ஓம் சாய்ராம்.